என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே இந்த அக்டோபர் மாதத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. புதிய மாதத்தில் பல எதிர்பார்ப்புகளோடு கூட நாம் பிரவேசித்திருக்கலாம். கடந்த 9 மாதமும் கண்மணி போல காத்த ஆண்டவர் இந்த 10வது மாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளையும் கிருபைகளையும் பாக்கியங்களையும் கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அக்டோபர் மாதத்தின் இந்த முதல் தேதியிலே கர்த்தருடைய வசனத்தை இந்த indrya muthu என்னும் இந்த தியானத்தின் மூலமாக நாம் தியானிக்க தேவன் நமக்கு பெரிய கிருபை தந்திருக்கிறார். இந்த மாதத்திலும் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தின் 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 2:30. ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். அழகான ஒரு வார்த்தை, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுக்கிற ஹானர், தேவன் ஒரு மனிதனை கனப்படுத்த விரும்புகிறார். ஆனால் அந்த கனம் எப்பொழுது கிடைக்கும் என்றால், யாரெல்லாம் கர்த்தரை கனப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் அவருக்கு மரியாதையை, யாரெல்லாம் அவருக்கு அந்த மகத்துவத்தை, யாரெல்லாம் அவருக்குரிய அந்த மகிமையை செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் அந்த கனத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு என்னை யாராவது கனப்படுத்தினா, யாராவது நம்மளை உயர்த்தி பேசிட்டா நமக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதர்கள் இன்றைக்கு நம்மை மரியாதை செலுத்தலாம், கனப்படுத்தலாம். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. எப்பொழுது வேண்டுமானால் அது காணாம போகலாம். அதெல்லாம் மாயை. ஆனால் தேவன் ஒரு மனிதனை கனப்படுத்துகிறது தான் அது உண்மையான காரியம். சவுல் பாருங்க, சாமுவேலை பார்த்து கேட்கிறார், என்னை கனப்படுத்தி என் கூட வாரும் என்று கேட்கிறார். அப்படின்னா சவுல் சாமுவேல் கிட்ட கனத்தை எதிர்பார்த்தார். இன்னைக்கு நீங்க உலக பிரகாரமான கனத்தை எதிர்பார்க்கிறீங்களா? உலக பிரகாரமான கனத்துக்காக காத்திருக்கிறீங்களா? அந்த கனம் ஒரு நாளும் நிரந்தரமாய் இருக்காது. தேவன் ஒரு மனிதனை கனப்படுத்த வேண்டும். அதனால்தான் கர்த்தர் சொல்றாரு, என்னை கனப்படுத்துகிறவர்களை நானும் கனப்படுத்துவேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 8ஆம் சங்கீதத்தின் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 8ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் பாருங்க. மனுஷனை அவர் நினைத்து விசாரிக்கிறார். அடுத்த வசனத்துல வாசிக்கிற அந்த 5ஆம் வசனத்துல பாருங்க, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். கர்த்தர் மனிதனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாய் படைத்தாலும் ஆண்டவர் மகிமையினாலும் கனத்தினாலும் ஆண்டவர் முடிசூட்டுகிறார். எவ்வளவு ஒரு பாக்கியமான காரியம் பாருங்களேன். கர்த்தர் ஒரு மனிதனை கனப்படுத்தி ஆண்டவர் அவனை கனத்தினால் முடிசூட்டுகிறார் என்றால் எத்தனை பெரிய ஆசீர்வாதம் அது. அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஒரு மனிதனை கனப்படுத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? எப்படி கர்த்தர் கனப்படுத்துவார்? இந்த மாதத்துல தேவனுடைய கனம் உங்களுக்கு வேணுமா? கர்த்தர் உங்களை கனப்படுத்தணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? என்ன செய்யணுன்றதை தான் நான் இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவதாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரத்தின் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 23வது வசனம். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை, உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். ஆண்டவர் சொல்றாரு, உன் பலிகளால் என்ன நீ கனம் பண்ணலன்னு சொல்றார். பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல பலி இருந்தது, ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்துல பலி இல்லை. ஆனால் தேவன் நம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க சொல்லுகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல நம்மை ஜீவனுள்ள பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஆராதனை. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு மனிதன் என்னை உமக்கு தருகிறேன் என்று அவர் சமூகத்துல படைக்கிறானோ அவன் கர்த்தரை கனப்படுத்துகிறான். பழைய ஏற்பாட்டு காலத்துல பலி செலுத்தி கர்த்தரை கனப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீங்க பலி செலுத்தி கர்த்தரை கனப்படுத்த முடியாது. நம்மையே பலியாய் ஒப்பு கொடுத்து கர்த்தரை கனப்படுத்த போகிறோம். ஆண்டவரே, நான் உமக்கு சொந்தம், என் ஆவி ஆத்மா சரீரம் உமக்கு சொந்தம். பலிபீடத்துல என்ன படைக்கிறேன், என் சித்தம்படி அல்ல உங்க சித்தம் நடக்கட்டும். என் ஆசைகள் என்னுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே அந்த சிலுவையில அறைய நான் ஒப்பு கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்களேன். கலாத்தியர் 2:20 வாசிக்கிறோம், இனி நான் அல்ல, இல்லையா, இனி நான் அல்ல. இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போ நீ என்ன ஆன, இதுக்கு மேல உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னா, நான் கிறிஸ்துவுடனே சிலுவையில அறையப்பட்டுட்டதுனால இதுக்கு மேல என் சித்தம், என் இஷ்டம், என் ஆசைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள். இந்த மாதத்துல ஒரு தீர்மானம் எடுப்போமா? தினந்தோறும் ஆண்டவரே என்னை உம்முடைய சமூகத்திலே படைக்கிறேன், நான் என்னுடையவன் அல்ல, நான் உமக்கு சொந்தம், ஜீவ பலியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி எபிரேயர் 12:1 படி நீங்கள் தேவனுக்கு உங்கள் வாழ்க்கையை ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தின் 9வது 10வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் யாரை கனப்பண்ணுவார்னு சொல்லி நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தின் 9வது 10வது வசனத்தை நான் படிக்கிறேன். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் கர்த்தருக்கு கொடுங்க. பொருளால, விளைவின் முதற் பலனால கர்த்தரை கனம் பண்ணுங்க. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிற ஹானர். நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தினுடைய பலனை ஒரு மனுஷன் அனுபவிக்கிறான் பாருங்க, இதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஹானர். கர்த்தர் ஒரு மனிதனை ஹானர் பண்ண விரும்புறார். எப்படி தெரியுமா? எப்போ அந்த ஹானர் கிடைக்கும் தெரியுமா? நம்ம கர்த்தரை ஹானர் பண்ணணும். என்ன ஹானர், எப்படி ஹானர் பண்ண போறோம்? முதலாவது நம்மை கொடுத்து அவரை கனப்படுத்தணும். ரெண்டாவது நம்முடைய காரியங்களை, நம்முடைய பொருட்களை, நம்முடைய தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை தேவனுக்கு கொடுத்து கர்த்தரை கனப்படுத்த போறோம். தேவனுக்கு கொடுக்கிற பழக்கம் உண்டா? நிறைய பேரு, ஐயா எவ்வளவு சம்பாதிச்சாலும் போதல, ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வருத்தப்படுறேன், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில பண பிரச்சனை, கடன் பிரச்சனை. பிரியமானவர்களே, நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்கு கொடுக்க பழகினவர்களாய் இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். இன்னைக்கு தேவனுக்கு கொடுக்காம இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருக்கு கொடுக்கறதுல கஞ்சத்தனம் பார்க்கிறது, தேவனுக்கு கொடுக்கறதுல, கர்த்தருக்காய் விதைக்கிறதுல இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம அங்க கணக்கு பார்க்கிறோம். தேவனுக்கு கொடுக்கறத உட்கார்ந்து யோசிக்கிறோம், நான் கொடுத்தா அடுத்த மாசத்துக்கு என்ன பண்றதுன்னு. தேவனுக்கு கொடுக்கிற பழக்கம் உண்டா? நீங்க ஒழுங்கா தேவனுக்கு சம்பளம் வந்த உடனே ஃபர்ஸ்ட் கர்த்தருக்குன்னு எடுத்து வைக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டுல தசம பாகம் இருக்கான்னு கேள்வி கேட்பாங்க. அட்லீஸ்ட் தசம பாகமாவது கொடுங்க, அட்லீஸ்ட் 10ல 1ஆவது ஆண்டவருக்கு கொடுங்க. இது போதுமானா போதாது. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க பாருங்க, புதிய ஏற்பாட்டுல உற்சாகமா கொடுங்க, உற்சாகமா நீங்க தேவனுக்கு கொடுக்க பழகுங்க. ஆண்டவருக்கு நீங்க கொடுங்க. நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்க பலன் கொடுத்தவர் கர்த்தர். அதனால வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய கைகளில் வாங்கி அவருக்கு நாங்க கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். உற்சாகமா கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தேவனுக்கு கொடுங்க. கொடுக்க முன்னால ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், நான் கர்த்தருக்கு கொடுக்க போறேன். ஆண்டவரே, என்னுடைய இந்த காரியத்திலிருந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன், ஆண்டவரே என்னை நீங்க ஆசீர்வதிங்க, நான் இன்னும் கொடுப்பேன். நீங்க சொல்லுங்க. சொல்லி தேவனுடைய சமூகத்துல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்க களஞ்சியங்கள் நிரம்பி வழியத்தக்கதாய் நீங்க தேவனுக்கு கொடுக்க பழகுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவருக்கு இல்லாததா? ஆனா ஆண்டவரை ஹானர் பண்றதுக்கு கொடுக்கணும். தேவனை கனப்படுத்துவது கொடுத்து கனப்படுத்துறது. முதல்ல சொன்னேன், உங்களை கொடுத்து கனப்படுத்துங்கள். இரண்டாவது, உங்களுடையவைகளை கொடுத்து கனப்படுத்துங்கள். மூன்றாவதாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 29ஆம் அதிகாரத்தின் 13வது வசனம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது.
கர்த்தருக்கு பயப்படுறாங்களாம், கர்த்தரை வாயினால துதிக்கிறாங்களாம். ஆனா கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். எலியாப்பை பார்த்த உடனே சாமுவேல் தீர்க்க நினைச்சிட்டார் இவராக்கும். கர்த்தர் சொல்றார், நீ பார்க்கிற மாதிரி நான் பார்க்கலப்பா, நீ அவன் முகத்தை பார்க்கிற, நான் அவன் இருதயத்தை பார்க்கிறேன். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவர். அவர் சொல்றாரு, நீ பார்க்கிற மாதிரி நான் பார்க்கல. ஏன் தெரியுமா? இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் அங்க இருதயத்தினால என்ன கனப்படுத்துறானான்னு பார்க்கிறார். ஹார்ட் என்ன ஹானர் பண்ணுதான்னு பார்க்கிறார். இருதயம் அவருக்கு பிரியமா இருக்கான்னு பார்க்கிறார். இருதயத்துல நம்ம எவ்வளவு தூரம் அவர் மேல முழு இருதயத்தோட அன்பு செலுத்துறோமான்னு பார்க்கிறார். அந்த இருதயத்தை பார்க்கிறவர் இன்னைக்கு இருதயத்துல கனப்படுத்துறோமா வார்த்தையில கனப்படுத்துறோமான்னு பார்க்கிறார். நீங்க வார்த்தையில கனப்படுத்தி இருதயத்துல தூரமா இருந்தா மாய்மாலம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை கனப்படுத்துகிறது என்பது அர்த்தத்தோடு கனப்படுத்தணும். நம்மை கொடுத்து கனப்படுத்தினோம், நம்முடையவைகளை கொடுத்து கனப்படுத்துவோம். மூன்றாவதாக அர்த்தத்தோடு கனப்படுத்துவோம். சின்சியரா ஜெபம் பண்ணுங்க, சின்சியரா வேதம் வாசிங்க, சின்சியரா கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. உண்மையாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பணிகளை உண்மையா வேலை செய்யுங்க, உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை கனப்படுத்தட்டும். நீங்க இருக்கிற இடங்கள்ல கனத்துக்குரிய பாத்திரங்களாய் தேவன் மாற்றட்டும், மனிதர்கள் அல்ல, கர்த்தர் செய்யட்டும். கர்த்தர் கனப்படுத்தினா யோசேப்பை பிரைம் மினிஸ்டராக்கி அழகு பார்த்தவர் உங்களை உயர்த்துவார். மனுஷன் கனப்படுத்தினா ஒருவேளை சாமுவேலை பார்த்து சவுல் கெஞ்சின மாதிரி தான் கெஞ்சிட்டு இருக்கணும். கர்த்தர் கனப்படுத்தட்டும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த அக்டோபர் மாதம் உங்க பிள்ளைகளை கனப்படுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். கனத்துக்குரிய பாத்திரங்களாய் உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தும், மகிமையான சாட்சிகளாய் நிலைநிறுத்தும். கர்த்தாவே, நாங்கள் எங்களை கொடுத்து கனப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடையவைகளை கொடுத்து கனப்படுத்துகிறோம், எங்கள் இருதயத்திலிருந்து கனப்படுத்துகிறோம், தாழ்த்துகிறோம் அப்பா. கனத்துக்குரிய அந்த வாழ்க்கை ஆண்டவரே எப்போதும் வாழத்தக்கதாக உம்மை கனப்படுத்த இன்னைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். வீண் செலவு, மருத்துவ செலவுகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். ஆபத்து நாச மோசங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். எங்க இருதயம் உம்மோடு கூட எப்போதும் ஒன்றித்து இருக்கட்டும். ஆவிக்குரிய ஆண்டவரே, இந்த உலகத்துக்குரிய மறுமைக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் எங்களை நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளும். இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் கண்மணி போல காத்தருளும். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கனம் மகிமை துதி எல்லாம் அப்பா ஒருவருக்கே கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய மனப்பாட வசனத்தை நீங்க குறித்துக் கொள்ளுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். ரோமர் 12:1. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.